ಪ್ರತಿಗಲ್ಪಿತ ಗಲ್ಪವಯಂ ಪ್ರತ್ಯರ್ಥಿ ಗಜಕೇಸರಿ ವ್ಯಾಸತೀರ್ಥ ಗುರುರ್ಭವ ಯಾ ತಸ್ಮತಿಷ್ಠಾರ್ಾರ್ಥಸಿದ್ಧ ಗಜಕೇಸರಿ ಸ್ಟಲ್ಲರ್ ಅಸ್ಟ್ರಾಲಜಿ ಯೂಟ್ಯೂಬ್ ಚಾನಲ್ ನೇರಳಿಕೆ ಜ್ಯೋತಿಷ ಗಜಕೇಸರಿ ಡಾಕ್ಟರ್ ಆಚಾರ್ಯ ಹರೀಶ್ ರಾಮಣನ್ ಅನ್ಬಾನ ವನಕರ್ இன்றைய நாள் பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை குரோதி வருடம் மாசி மாதம் பதினான்காம் திருநாள் திருவோண நட்சத்திரம் மகர ராசி திரையோதசி திதி மித்துன ராசி அல்லது மித்தன லக்னம் அதுலையுமே இந்த நாளை பொறுத்த வரைக்கும் திருவாரி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம் சில காலையிலேயே கொஞ்சம் கூட பால சர்க்கரைகள் வந்து சாப்பிட்டு போங்க மண் அமைதியை கொடுக்கும் திருகோண நட்சத்திரத்துல பொதுவா சந்திரன் உட்கார்ந்துருக்காருன்னா சாரத்துல குரு பார்வையும் உண்டு செவ்வாய் பார்வையும் உண்டு அதனால இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு பயங்கரமா இருக்க போறது இந்த மாசம் கிட்ட அடுத்த அந்த மாசம் முழுக்க முழுக்க நரசிம்மரை தான் நீங்க வழிபாடு பண்ணும் லக்ஷ்மி நரசிம்மரை வழிபாடு பண்ண பண்ண பல பிரச்சனைகள் சால்வ் ஆகும் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானமாக இருக்க இந்த நாள் யாரு என்னன்னா இருக்கு அப்படின்னு பார்த்தா முதன்மையாக ரிஷபத்துக்கு சூப்பரா இருக்கு அடுத்தது மகரம் மூன்றாவது கழனி யாருக்கு நல்லா பணம் வரும் என்ற நாள் அப்படின்னு கேட்டா திருப்தியும் உண்டு பணமும் உண்டு நட்பும் உண்டு வெற்றியும் உண்டு அப்படின்னு சொல்ற மாதிரி பொழுது முதல் வந்து மீனத்துக்கு தான் இரண்டாவது விச்சிகத்துக்கு மூன்றாவது கடகத்துக்கு யாருக்கு இந்த நாள் நீங்க எடுத்த காரியங்கள் எல்லாமே வெற்றி வேலை நிமித்தமான மிகப்பெரிய வெற்றி பிளான் பண்ணா போற அந்த காரியம் ஜெயிச்சிரும் அப்படின்னு சொல்லக்கூடிய நாளாக யாருக்கு இருக்குன்னு பார்த்தோம்னா முதல் ராசி லக்னமாக தனுசு இரண்டாவது மேஷம் மூன்றாவது சிம்மம் யாருக்கெல்லாம் விட்டு கொடுத்து போறது பெட்ரு சில இடங்கள்ல நம்ம வந்து பேசக்கூடாதுன்னா அது பேசாம இருக்கிறது தான் பெட்டர்ன்னு ஃபீல் பண்ணோம்னா அதுல முதன்மையாக வந்து கும்பத்துக்கு இரண்டாவது மிதுனத்துக்கு மூன்றாவது துலதத்திற்கு இப்படி இருந்தா போறோம் பெரிய பிரச்சனை வராது மேனேஜபிளா இருக்கும் மேஷ ராசி அல்லது மேஷலம் சார்ந்த நபர்களுக்கு உணவு துறைகளில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு குரு பார்வையில் சண்மன் இருக்காது செவ்வாயுடைய பார்வையும் இருக்கிறது பொதுவாக கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட அரசியல் சம்பந்தப்பட்ட அரசாங்கம் சம்பந்தப்பட்ட மூத்தவங்க சம்பந்தப்பட்ட எந்த விஷயத்தை நீங்க எடுத்து பண்ணாலும் கண்டிப்பாக மிகப்பெரிய மேன்மை உண்டு அப்படிங்கறது நம்ம புரிஞ்சுக்கலாம் இந்த நாள்ல பொதுவாகவே பெண்கள் மூத்த பெண்களால் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள் ஆண்கள் கண்டிப்பா விட்டு கொடுத்து போனோம் முருகன மனசார வணங்குங்க மஞ்சள் யூஸ் பண்ணுங்க ரிஷப அல்லது ரிஷப லக்னம் சார்ந்தவர்களுக்கு தெய்வ அனுகிரகத்தின் மூலியமா உங்க வீட்டுல நிறைய நல்ல காரியங்கள் நடக்கும் மிகப்பெரிய விஷயங்கள் நடக்கும் எந்த விஷயத்த நீங்க தொட்டாலும் சரி அந்த விஷயம் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் மானசிகமாவும் சரி சந்தோஷமாவும் சரி மிகப்பெரிய மேன்மையும் நல்ல ஒரு வெற்றியும் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள் இந்த மாதிரி நாட்கள்ல பொதுவாகவே தெய்வம் நம்ம கூட நிற்கும்னு சொல்லுவோம் அதனால உங்களுடைய வாழ்க்கை நல்லா மாறக்கூடிய பிராப்தம் இருக்கு பொதுவா சந்திரன் சாரத்துல இருக்கிறதுனால அம்பிகை வழிபாடு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் எல்லாமே உங்கள் வசமாகக்கூடிய பிராப்தம் ரொம்ப சந்தோஷமா இருக்கக்கூடிய பிராப்தம் இருக்கப்படுது ராசியா நிறம் வெள்ளை நிறம் மிதுன ராசியில் அது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகப்பெரிய மேன்மை மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய நாள் ஆனால் என்னன்னா எல்லாமே அவசரத்தில் பண்ணுற மாதிரியே இருக்கும் பத்து நிமிஷத்தில் இவ்வளோ விஷயத்தை முடிக்கணும் அஞ்சு நிமிஷத்தில் இதை போய் சொல்லிடணும் இந்த மாதிரி ஒரு டைம் கீப்பிங் டார்கெட் ஓரியன்ட் அதுவும் ஷார்ட் டார்கெட்டாக இருக்கும் அதனால கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய நாள் பட் இது மேனேஜபிளாக இருக்கும் ஏன்னா குரு பார்வையில் உட்கார்றதுனால பெரிய ஒரு பாதிப்பு கிடையாது ஸோ மெயின் விஷயமே அதுதான் அதனால இந்த நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் மெயினா பாத்துக்க வேண்டியது பிபி அது எகிரும் அதை மட்டும் மேனேஜ் பண்ணுங்க நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியான கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அமோகமான நாள் நல்ல தொழில் வீரியம் அந்தஸ்து பிரயாணம் சந்தோஷம் இணைவு பாசம் எல்லாம் இருக்கக்கூடிய நாள் அதனால் பொதுவாகவே இந்த மாதிரி நாட்களில் எந்த டென்ஷனும் வந்து இருந்தாலும் ஓரளவுக்கு மேனேஜபிளாக இருக்கும் கடக்கத்துக்கு அஷ்டமத்தில் சூரியன் சனி புதன் மூணுமே சேர்ந்துருக்கு பேக் பெயின் லோவர் பேக் பெயின்னு இதெல்லாம் கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும் சிம்பிளாக நான் சொன்ன மாதிரி நரசிம்மரை பிடிச்சா போறோம் எல்லாமே நல்லபடியாக இருக்கும் ஸோ இந்த ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு பார்த்துக்க வேண்டியதுங்கிறது உங்களுடைய வியாபாரத்தை நுணுக்கங்கள் கற்றுக்கூடியக்கூடிய நாள் அதனால் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு தொழில் முறை வளர்ச்சியை காணக்கூடிய நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியாந்திரம் மஞ்சள் சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியமான நாள்னு சொல்லலாம் ஏன்னா இந்த மாதிரி நாட்கள்ல எனி கைண்ட் ஆஃப் ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க பார்ட்ஸ் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க இம்மிடியட்டா மூணு நாளுக்குள்ள அதை வித்துரும் அப்படின்னு சொல்லக்கூடிய எந்த ஒரு தொழில இருந்தாலும் அமோகமா இருக்கும் ஆனால் பெண்கள் கொஞ்சம் எதிரிகளாக இருப்பாங்க அதாவது சில டைம்ல நம்ம பண்ணக்கூடிய தப்பை கூட கொஞ்சம் உறக்க சொன்னாதான் நமக்கு தலையில ஏறுமாமா அந்த மாதிரி ஒரு நிலைமைகள்ல தான் இன்றைய நாள் இருப்பாங்க அதனால பெண்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகளை மதித்தது தகுந்த மாதிரி உங்க வாழ்க்கையை நீங்க மாத்தின்ட்டீங்கன்னா இன்றைய நாள் பெரிய ஒரு பாதிப்பு கொடுக்காம இருக்கும் இல்லைன்னா எதிரிகள் உருவாகக்கூடிய நாளாக இருக்கிறது கொஞ்சம் கவனமாக இருக்கணும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பார்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள் ராசி நிறம் பிங்கு நிறம் கண்ணி ராசி அல்லது கண்ணி லக்னம் சார்ந்த அவர்களுக்கு மனப்பூர்வமான சந்தோஷம் உண்டு அபாரமான வெற்றி உண்டு எல்லாத்துலயுமே நம்ம என்ன பிளான் பண்றோமோ அந்த விஷயத்தை டக்குன்னு நடத்தக்கூடிய பிராப்தம் உண்டு மிகப்பெரிய சௌக்கியமான நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால் ராசியாந்திரம் துலாம் ராசி துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிக முக்கியமான நாளாக இருக்கப்படுது இந்த மாதிரி நாட்கள்ல சுகஸ்தானத்துல சந்திரன் உட்கார்ந்து இருக்கும் பொழுது தண்ணீர்னால மிகப்பெரிய வெற்றி தண்ணீர் சார்ந்த எந்த ஒரு தொழில் பண்ணாலும் சரி வேலை பார்த்தாலும் சரி புரொடக்ஷன் வச்சிருந்தாலும் சரி ஆரோ வாட்டர் பிளான்ட் வச்சிருந்தாலும் சரி அம்மா மூலியமாகவும் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும் பொதுவாக இந்த மாதிரி நாட்கள்ல உங்க மனசு பர்ஃபெக்டா பிளான் பண்ணி ஒரு காரியத்தை டப்புன்னு முடிக்கக்கூடிய பிராப்தம் முக்கியமா இந்த நாள்ல பாத்தீங்கன்னா மகாலட்சுமி யோகம் அப்படின்னு சொல்லுவோம் அது இந்த நாள் மிகப்பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது ராசியா நிறம் பொன்னிறம் விருச்சிக ராசி விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய நல்ல எண்ணங்கள் தோன்றக்கூடிய நாள் குரு பார்வையில் சந்திரன் இருப்பது மிகப்பெரிய ஏற்றம் கொடுக்கும் மன சந்தோஷம் அதிகமா இருக்கும் ஒரு விஷயத்த ஆரம்பிச்சீங்கன்னா இந்த விஷயம் எப்படி முடியும்னு கூட தெரியாது அப்படியே இறங்குனீங்கன்னா படபடபடா முடிஞ்சது போயிடும் அதாவது அந்த பிரவாகம்னு சொல்லுவோம் அந்த டைமுக்கு தகுந்த மாதிரி எப்படி தன்னை மாத்திக்கொள்ளக்கூடிய பிராப்தம் ஈஸியா தெரியுது அதுவே பெரிய ஒரு லாபம் தான் ரெண்டு நாளை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய அமோகமான நாள் நீங்க பிளான் பண்ணா போறோம் அந்த விஷயம் ஜெயிச்சு அருமையான நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் துர்கை வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால் ராசி ஆதரவு பிங்கிடரும் தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுப செலவுகள் நீங்கள் செய்வீர்கள் வேலைக்காக தொழிலுக்காக முக்கியமான இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக நீங்க செய்யக்கூடிய செலவுகள் பளிச்சுன்னு பண்ணுவீங்க அது நல்ல செலவுகளாக இருக்கும் ஏதோ தேவையில்லாம தண்ட செலவுகளாக இருக்காதுங்கிறது ஒரு பெரிய நல்ல விஷயம் இரண்டாவது இந்த மாதிரி ஒரு டைம் பீரியட்ல நீங்க எந்த விஷயத்தை எடுத்தாலும் கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் நீங்க பேசி பல காரியங்களை முடிக்கக்கூடிய நாள் சாப்பாடுல நல்லா நெய் போட்டு சாப்பிடுங்க நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசி ஆண்டனம் மகர ராசி அல்லது லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லா காரியங்களிலுமே வெற்றி திருப்தி ஏற்படக்கூடிய பொறுமையாக ஒரு காரியத்தை நின்று சாதிக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும் இருந்தாலும் நம்மளால முடியாதுங்கிற கான்செப்டே கிடையாது நீங்க எடுத்தீங்கன்னா கண்டிப்பா முடியும் அதே மாதிரி யாருடைய ஒரு எதிர்ப்புமே இல்லாம ஒரு காரியத்தை முடிக்கிறதுங்கிறது அசம்பாவிதம் ஆனா உங்களுக்கு அது இன்றைய நாள் நடக்கும் எந்த எதிர்ப்பும் இருக்காது எடுத்தீங்கன்னா பட்டு பட்டு முடியும் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மன சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மன்ன வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால் ராசியானர் மஞ்சள் கும்ப ராசி அது ரொம்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இடமாற்றம் தொழில் மாற்றம் மட்டும் கிடையாது இந்த நாளை அப்படி அம்மாவுடைய ஹெல்த்ல ஏதாவது பிரச்சனை இருந்தா கூட சரியாயிடும் பொதுவாகவே இந்த நாள்ல வந்து உங்களுக்கு உணவுல ஏதாவது பிரச்சனை இருக்கு உணவு சரியில்லை எந்த மாதிரி கம்ப்ளைண்ட் இருந்தாலும் சரி அந்த கம்ப்ளைண்ட் எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய ஃபுட் நாள் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய வெற்றியும் மேன்மையையும் கொடுக்கக்கூடிய நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால் ராசியான நிறம் மஞ்சள் நிறம் மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அருமையான நாள் சொல்லலாம் பர்ஃபெக்டா இருக்கும் இந்த மாதிரி நாட்கள்ல எந்த சங்கோஜமும் கிடையாது நீங்க ஒண்ணு விஷயம் பண்ணணும்னா முடிச்சிருவீங்க அந்த அளவுக்கு பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய நாள் ஒரே விஷயத்த நீங்க எவ்வளவு பிளான் பண்ணாலும் பர்ஃபெக்டா நடக்கக்கூடிய ஒரு பிராப்தம் உண்டாகக்கூடிய நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சஞ்சி மகாபெரிவர் வழிபாடு பண்ணுங்க ராசியா நிறம் ஆஷ் நேரம் இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதங்களிலுமே நன்மைகள் நடக்க வேண்டும் என்று எல்லாம் சிவன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன் சர்வே ஜனா சுக்கினோ பவன் சமஸ்தன் மங்களானி தாஸ்தன்றி வணக்கம் இது போன்ற திலப்பலன்கள் வாரப்பலன்கள் மாதப்பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பெல் பட்டன் பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க